முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. இப்பொழுது தொடர்வது Vana Parva பகுதி இருபத்தி ஒன்று. தலைப்பு வசுதேவரை கொன்றான் சால்வன். Salva killed Vasudeva. Vana Parva section twenty one. Mahabharata in Tamil. இது அர்ஜுனாபிகமன பருவ தொடர்ச்சியாகும். இந்த பதிவின் சுருக்கம்: சால்வனுடன் கிருஷ்ணன் புரிந்த போர், வசுதேவர் மாண்டார் என்று ஆகூகர் கிருஷ்ணனுக்கு செய்தி அனுப்புவது, வானிலிருந்த சால்வன் தேரிலிருந்து வசுதேவர் விழுவது, இதைக் கண்ட கிருஷ்ணன் மயக்கமடைவது. வசுதேவன் சொன்னான் வாசுதேவன் சொன்னான், மனிதர்களில் புலி போன்றவரே யுதிஷ்டரே, எனது பெரும் எதிரியான மன்னன் சால்வன் இப்படி போர்க்களத்தில் என்னிடம் போரிட்டு மீண்டும் வானத்தில் எழும்பினான். வலிமை வாய்ந்த ஏகாதிபதியே யுதிஷ்டரே, வெற்றியின் மீது இருக்கும் விருப்பத்தால் உந்தப்பட்டு அந்த தீயவன் என் மீது சதாக்னிகளையும் பெரும் கதாயுதங்களையும் எரியும் ஈட்டிகளையும் கனத்த தண்டங்களையும் வீசினான். அந்த ஆயுதங்கள் வானத்தில் வரும்போதே நான் எனது வேகமான கணைகளால் தடுத்து அவை என்னிடம் வரும் முன்பே அவற்றை இரண்டு மூன்று துண்டுகளாக்கினேன். அதனால் வானத்தில் பெரும் சத்தம் இருந்தது. சால்வன் தாருகனையும் எனது குதிரைகள் மற்றும் தேரையும் நூற்றுக்கணக்கான நேர்கணைகளால் மூடினான். வீரரே யுதிஷ்டரே, பிறகு தாருகன் தேரோட்டி மயங்கும் முன்பு என்னிடம் தெளிவாக, சால்வனின் கணைகளால் தாக்குண்ட பிறகும் நான் களத்தில் நிற்கிறேன் என்றால் அது எனது கடமை என்பதால் தான். ஆனால் மேலும் அப்படிச் செய்ய இயலாதவனாக இருக்கிறேன். எனது உடல் பலவீனமடைந்து விட்டது என்றான். எனது தேரோட்டியின் பரிதாபகரமான வார்த்தைகளை கேட்டு நான் அவனை பார்த்தேன். அவன் தேரோட்டி தாருகன் கணைகளால் புண்ணாகியிருந்தான். பாண்டுவின் மகன்களில் முதன்மையானவரே யுதிஷ்டிரே, அவனது மார்புகளோ தலையோ உடலோ கரங்களோ அம்புகளால் மறைக்கப்படாமல் இல்லை. அந்த கணைகளால் உண்டான புண்களிலிருந்து ரத்தம் ஒழுகிக் கொண்டே இருந்தது. மழையில் முழுக்க நனைந்த சிவந்த சுண்ணாம்பு மலை எப்படி இருக்குமோ அப்படி அவன் இருந்தான். வலிமை மிக்க கரங்கள் கொண்டவரே யுதிஷ்டரே, இப்படி போர்க்களத்தில் சால்வனின் கணைகளால் தொலைக்கப்பட்டு கைகளில் கடிவாளக் கயிற்றை பற்றியிருந்த எனது சாரதிக்கு நான் உற்சாகமூட்டினேன். பாரதரே யுதிஷ்டரே, அந்த நேரத்தில் துவாரகையில் தனது வீட்டை வைத்திருக்கும் ஒரு குறிப்பிட்ட மனிதன் எனது தேருக்கு வேகமாக வந்து ஒரு நண்பனைப் போல் ஆகூகர் சொல்லி அனுப்பிய செய்தியைச் சொன்னான். அவன் ஆகூகரின் பணியாட்களில் ஒருவன் போலத் தெரிந்தான். சோகத்துடன் துயரால் உடைந்த குரலுடன் அவன் கூறினான், வீரரே கிருஷ்ணரே, துவாரகையின் தலைவர் ஆகூகன் உமது சில வார்த்தைகளைச் சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
கேசவரே, கிருஷ்ணரே, உமது தந்தையின் நண்பர் என்ன சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்பதை கேளும். விருஷ்ணி குலத்தின் மகனே கிருஷ்ணனே, கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தப்பட முடியாதவனே, நீ இல்லாத போது இன்று சால்வன் துவாரகைக்கு வந்து பலாத்காரமாக வசுதேவரை கொன்றான். ஆகையால் மேலும் போர் செய்ய தேவையில்லை. போரை நிறுத்து. ஓ ஜனார்தனா, இங்கே வந்து துவாரகையை காப்பாற்று, அதுவே உனது முதற்கடமை என்று ஆஹூகர் சொன்னதாக செய்தியாளன் சொன்னான். இந்த வார்த்தைகளை கேட்டு எனது இதயம் கனத்தது. நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை என்னால் உறுதி செய்ய முடியவில்லை. வீரரே யுதிஷ்டரே, இந்த பெரும் துர் அதிர்ஷ்டத்தை கேட்டு சாத்யகியையும் பலதேவரையும், அதாவது பலராமரையும், வலிமை வாய்ந்த பிரத்யும்னையும் மனதால் நிந்தித்தேன். குருகுலத்தின் மகனே யுதிஷ்டரே, துவாரகை மற்றும் வசுதேவரை காப்பதை அவர்களுக்கு அடிப்படை கடமையாக வைத்தே நான் சால்வனின் நகரத்தை அழிக்கச் சென்றேன். துயர் நிறைந்த இதயத்துடன் நான் என்னிடமே அந்த எதிரிகளை அழிக்கும் வலிமை வாய்ந்த கரங்களுக்கு சொந்தக்காரரான பலதேவர் உயிருடன் இருக்கிறாரா? சாத்யகி, ருக்மிணியின் மகன் பிரத்யும்னன், சாருதேஷ்ணன், சாம்பன் ஆகியோர் உயிருடன் தான் இருக்கின்றனரா என்று கேட்டுக்கொண்டேன். மனிதர்களில் புலியே யுதிஷ்டரே, அவர்கள் உயிருடன் இருந்தால் இடியை தாங்குபவனால், அதாவது இந்திரனால் கூட சூதரின் மகனை வசுதேவரை எவ்வழியிலும் அழிக்க முடியாது. வசுதேவர் இறந்து விட்டார் என்றால் பலதேவர், அதாவது பலராமன் உள்ளிட்ட அனைவரும் உயிரை இழந்திருப்பார்கள் என்பதே எனது உறுதியான தீர்மானமாக இருந்தது. வலிமை வாய்ந்த மன்னா யுதிஷ்டரே, அவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்களே என்று நினைத்துப் பார்த்த நான் துயரத்தில் மூழ்கினேன். இந்த மனநிலையுடன் நான் சால்வனை எதிர்கொண்டேன். ஓ பெரும் ஏகாதிபதியே யுதிஷ்டரே, அப்போது நான் அந்த விலை உயர்ந்த உலோகங்களாலான தேரிலிருந்து வசுதேவர் விழுவதைக் கண்டேன். இதைக் கண்ட நான் மயக்கமடைந்தேன். அனைத்து தகுதிகளையும் இழந்து வானிலிருந்து பூமியை நோக்கி விழும் யயாதியைப் போல எனது தந்தை எனக்கு தெரிந்தார். அழுக்கடைந்த தலைப்பாகையுடன் தலைமுடி கலைந்து ஆடைகள் கலைந்து விழும் எனது தந்தை தகுதிகளை இழந்து வானிலிருந்து விழும் ஒரு கோள், அதாவது கிரகம் போலத் தெரிந்தார். பிறகு எனது வில்லான சாரங்கம் எனது கைகளிலிருந்து விழுந்தது. குந்தியின் மகனே யுதிஷ்டரே, எனக்கு மயக்கம் வந்தது. நான் தேரின் பக்கவாட்டில் அமர்ந்தேன். பாரதகுலத்தின் வழித்தோன்றலே, நான் தேரில் சுயநினைவின்றி இருப்பதைக் கண்டு நான் இறந்துவிட்டேன் என்று நினைத்த எனது முழு படையும் ஓ ஐயோ என்று கதறின. தனது கரங்களையும் கீழ்முட்டிகளையும் நீட்டியபடி புரண்டு கொண்டு வந்து வந்த எனது தந்தை வானத்திலிருந்து விழும் பறவையைப் போலத் தெரிந்தார். வலிமை வாய்ந்த கரங்கள் கொண்ட வீரரே யுதிஷ்டரே, கைகளில் ஈட்டிகளையும் போர்க்கோடரிகளையும் வைத்திருந்த எதிரி வீரர்கள் பயங்கரமாகத் தாக்கினர். இவற்றைக் கண்டு எனது இதயம் நடுங்கியது. நான் விரைவில் உணர்வடைந்தேன். ஓ வீரரே, அப்போது அந்த களத்தில் விலை உயர்ந்த உலோகங்களாலான தேரையோ எதிரியான சால்வனையோ அல்லது முதிர்ந்த எனது தந்தையையோ நான் காணவில்லை. பிறகு நான் கண்டதெல்லாம் மாயை என்பதை என் மனதில் நிச்சயித்துக் கொண்டேன். உணர்வுகள் மீண்ட நான் மறுபடியும் நூற்றுக்கணக்கான கணைகளை அடிக்க ஆரம்பித்தேன். இத்துடன் Vana Parva பகுதி இருபத்தி ஒன்று வசுதேவரைக் கொன்றான் சால்வன் நிறைவுற்றது.